வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் தலைப்புச் செய்திகள் இந்தியாவை மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவாக்குவதற்கான இலக்குகளை எட்டுவதில் தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் கடல்சார் வணிகத்தை அதிகரிக்க கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் தெரிவித்துள்ளாா் தமிழகத்தில் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களின் உபயோகம் குறைந்து வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது திமுகவுடனான கூட்டணியில் எவ்வித முரண்பாடும் இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெரிவித்துள்ளது ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியது இனி செய்திகள் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுப்பதற்கான இலக்குகளை எட்டுவதில் தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் தூத்துக்குடி வாவு சிதம்பரனார் துறைமுகத்தின் சர்வதேச சரக்கு முனைய திறப்பு விழாவில் காணொலி வாயிலாக இன்று அவர் உரையாற்றினார் வணக்கம் இந்த புதிய தூத்துக்குடி சர்வதேச சரக்கு பெட்டக முனையம் பாரதத்தின் கடல்சார் செயல்பாடுகளின் கட்டமைப்பின் புதிய தாரகை இந்த புதிய முனையத்திலிருந்து வவு சிதம்பரனார் துறைமுகத்தின் செயல்பாடுகளின் விரிவாக்கமும் ஏற்படும் நாற்பது மீட்டர்களுக்கும் அதிக ஆழமான துறை முன்னூறு மீட்டர்களுக்கும் மேற்பட்ட அகலம் கொண்ட படகு தங்கும் துறையின் முனையம் இந்த துறைமுகத்தின் திறனை அதிகரிப்பதில் பெரும் பங்கு வகிக்கும் இதன் மூலம் வவு சி துறைமுக ஏற்பாட்டியல் செலவினங்கள் குறையும் பாரதத்தின் அந்நிய செலாவணியில் அதிகரிப்பும் உண்டாகும் இதன் பொருட்டு நான் தமிழ்நாட்டு மக்களான உங்கள் அனைவருக்கும் பல பல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஈராண்டுகளுக்கு முன்பாக எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது வவுசி துறைமுகத்தோடு தொடர்புடைய பல திட்டங்களை தொடக்கி வைக்கும் வாய்ப்பு கிடைத்தது அப்போதிலிருந்து இந்த துறைமுகத்தின் சரக்குகளை கையாளும் திறனில் மேம்பாட்டினை நோக்கிய பல பணிகள் தொடங்கின இந்த ஆண்டு பிப்ரவரியிலே நான் தூத்துக்குடிக்கு வந்தபோது அப்போதுமே கூட துறைமுகத்தோடு தொடர்புடைய பல பணிகள் தொடங்கப்பட்டன இன்று அந்த பணிகள் நிறைவடைவதை காணும் வேளையிலே என்னுடைய ஆனந்தமும் இரட்டிப்பாகிறது இந்த நிகழ்ச்சியில் பேசிய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கடல்சார் வணிகத்தை அதிகரிக்க மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக தெரிவித்தார் இதன் அடிப்படையில் கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு அளித்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார் கப்பல் போக்குவரத்துத்துறை இணையமைச்சர் திரு சாந்தனு தாக்கூர் பேசுகையில் தூத்துக்குடி துறைமுகம் மிகப்பெரிய சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார் தமிழக முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின் பயணத்தின்போது எதிர்பார்த்த முதலீடுகள் கிடைக்கப்பெறாததன் காரணமாக மக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிடையே மோதல் போன்ற செய்திகள் பரப்பப்பட்டதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் இன்று தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் முதலமைச்சர் கூறினாா் வெளிநாட்டில் கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் முதலீட்டுக்காக போனார் எதிர்பார்த்த அளவுக்கு முதலீடுகள் வரவில்லை அதை திசை திருப்புவதற்காக ஸ்டாலின் அவர்கள் அங்கு அமெரிக்காவில் இருக்கும்போது திருமாவளன் அவர்களை நீங்கள் மதுவிலக்கை கையிலெடுத்து கையில் எடுத்து ஒரு டிராமா பண்ணுங்க அரசாங்கத்தினுடைய விஷயங்களை திசை திருப்புவதற்காக இந்த அரசாங்கம் வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறது அதற்காக மக்களை திசை திருப்பும் விதமாக இருவரும் சேர்ந்து வைத்து ஒரு போலியாக ரெடி பண்ணி தயாரித்த ஒரு டிராமாவாகத்தான் பொதுமக்கள் பார்க்கிறாங்க இதற்கிடையே திமுகவுடனான கூட்டணியில் எவ்வித முரண்பாடும் இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் கூறியுள்ளார் இன்று சென்னையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெறவுள்ள மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்க அழைப்பு விடுத்ததாக அவர் கூறினார் நாடு முழுவதும் மதுவிலக்கை விலக்கை அமல்படுத்துவதற்கான சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்ற முதலமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என்றும் தாம் கோரிக்கை விடுத்ததாக திரு தொல் திருமாவளவன் தெரிவித்தாா் மணல் கொள்ளையை முற்றிலுமாக தடுக்க உறுதியான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மணல் கடத்தலை தடுக்க முயலும் அதிகாரிகள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார் அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே மணலை கடத்திச் சென்ற வாகனத்தை தடுக்க முயன்ற காவலர்கள் மீது தற்போது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக திரு ராமதாஸ் தெரிவித்துள்ளார் நீங்கள் செய்தி அறிக்கை மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் நாடு முழுவதும் நவீன கட்டமைப்பு வசதிகள் இளையோருக்கு திறன் பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் மகளிர் மேம்பாட்டுக்காக மத்திய பட்ஜெட்டில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு போட்டித் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்கும் மசோதா ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகம் மனநல ஆலோசனைகளை வழங்குவதற்கான தொலைபேசி உதவி சேவை புகையிலை பயன்பாடற்ற கல்வி நிறுவனங்களுக்கான விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் தமிழகத்தில் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களின் உபயோகம் குறைந்து வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது மீண்டும் மஞ்சப்பை பிரச்சாரம் இதில் முக்கியத்துவம் வகிப்பதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது தூய்மையான பசுமையான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்பதில் தமிழக அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர் சில பகுதிகளில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு வெப்பநிலை இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்றார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரி கடற்பகுதிகள் மன்னார் பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் வங்கக்கடலின் வடபகுதிகள் மத்திய வங்கக்கடலின் தென்பகுதிகள் மற்றும் ஒரிசா மேற்கு வங்க கடலோரப் பகுதிகள் தென்மேற்கு அரபை கடற்பகுதிகளிலும் சுறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் செய்திகள் மதுரை மாவட்டம் செட்டிக்குளத்தில் பத்திரப்பதிவு துறையின் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கான கட்டுமான பணிகளை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார் திருவாரூர் மாவட்டம் வேலுடையார் அரசு உதவி பெறும் பள்ளி வளாகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டி முகாம் ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ தலைமையில் இன்று நடைபெற்றது நாமக்கல் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட பிறகு இன்று நடைபெற்ற முதல் மாமன்ற கூட்டத்தில் மேயராக திரு கலாநிதியும் துணை மேயராக திரு பூபத்தியும் பொறுப்பேற்றுக் கொண்டனர் தருமபுரி மாவட்டத்தில் தூய்மையே சேவை குறித்த மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டம் ஆட்சியர் திருமதி சாந்தி தலைமையில் இன்று நடைபெற்றது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தின் சேவையை ஆட்சியர் திருமதி சரையு இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரத்தில் புதிய ஆட்சியர் அலுவலகத்திற்கான கட்டுமானப் பணிகள் தொடக்க விழா ஆட்சியர் திரு பிரசாந்த் தலைமையில் இன்று நடைபெற்றது தஞ்சாவூர் பூபுகார் நிலையத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனையை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் இன்று தொடங்கி வைத்தார் சென்னை சென்ட்ரலிலிருந்து இன்றிரவு ஏழு மணிக்கு புறப்பட வேண்டிய ஹவுரா விரைவு ரயில் இரவு மணி பதினொன்று நாற்பத்தைந்துக்கு புறப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது விளையாட்டுச் செய்திகள் ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது சீனாவின் ஹுலுன்பியூரில் நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தென்கொரியாவை வென்றது ஹர்மன் பிரீத் சிங் இரண்டு கோல் அடித்தார் உத்தம் சிங் மற்றும் ஜெர்மன் பிரீத் சிங் தலா ஒரு கோல் அடித்தனர் நாளை நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது உலக வில்வித்தை ஃபீல்டு சாம்பியன் போட்டி கனடாவின் லாக்லா பிஷில் இன்று தொடங்குகிறது இந்தியாவின் சார்பில் ஜோதி சுரேகா வென்னம் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்கின்றனர் புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச வாழ்வீச்சு போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது மகளிர் ஒற்றையர் பிரிவில் சோனியா தேவி வைகோம் வெள்ளிப் பதக்கத்தையும் கனுப்ரியா மற்றும் கனகலக்ஷ்மி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனா் பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி சென்னையில் தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது இப்போட்டி வரும் வியாழக்கிழமை தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்தியாவை மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவாக்குவதற்கான இலக்குகளை எட்டுவதில் தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் கடல்சார் வணிகத்தை அதிகரிக்க கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்வானந்த சோனாவால் தெரிவித்துள்ளாா் தமிழகத்தில் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களின் உபயோகம் குறைந்து வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது திமுகவுடனான கூட்டணியில் எவ்வித முரண்பாடும் இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெரிவித்துள்ளது ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியது புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச வாழ்வீச்சு போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் பெற்றது அறிக்கை செய்தி நிறைவு பெற்றது